கோவை கொடிசியாவில் நடைபெற்ற அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சியில் பிரீமியர் பைப்ஸ் நிறுவனம் தனது நிறுவனத்தின் அனைத்து விதமான புதிய தயாரிப்புகளையும் காட்சிப்படுத்தியிருந்தனர். இந்திய அளவில் நடைபெற்ற அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சிக்கு வந்த ஏராளமான பார்வையாளர்கள் பிரீமியர் நிறுவனத்தின் தயாரிப்புகளை கண்டு வியந்தனர். இதுகுறித்து இந்நிறுவனத்தின் இயக்குநர்கள் பிரகதீஷ் மற்றும் வர்ஷா ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர்.
வணக்கங்க. நாங்கள் பல்லடம் ப்ரீமியர் பைப்ஸோட டிரெக்டர்ஸ். நாங்கள் வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இந்த pipe, P V C, drip irrigation, water டேங்க்ஸ்னு different products பண்ணிகிட்ருக்கோங்க. நாங்கள் யூஸ்வலி மக்களோட ஒரு தோட்டமாகட்டும் இல்லை அவங்க இண்டஸ்ட்ரியல் நீட் என்னவோ அது நாங்களே சஜஸ்ட் பண்ணுவோம். காஸ்ட் எஃபெக்டிவான மெத்தட் எது, நீங்கள் இந்த பைப் வேண்டாம், இந்த கேஜ் வேண்டாம் அப்படின்னு நாங்கள் எங்கள் சைட் சஜஷன்ஸ்லேருந்து கொடுத்து எங்களோட அல்டிமேட் எய்ம் என்னென்னா அவங்க நிறையா மணி ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இல்லைங்க. கம்மியான விலை ஆனால் தரமான பொருள் அப்படிங்கிறது தான் எங்களோட மோட்டிவ். ஸோ இதில் வந்து ஹெச்டிபி ஹோஸில் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ட்ரிப் இரிகேஷன் ஆன்லைன் இன்லைன் பண்ண ஆரம்பித்தோம். அப்புறம் பிவிசி மிஷின் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வாட்டர் டேங்க்ஸுங்க. வாட்டர் டேங்க்ஸில் வேரியஸ் டைப்ஸ் பண்ணுறேங்க. இப்போ தேவை இவால்வ் ஆக ஆக அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்ருக்கோம். வீட்டு தோட்டங்கள், இண்டஸ்ட்ரீஸ், ப்ராஜெக்ட்ஸுங்க, ரோட் ஒர்க் ப்ராஜெக்ட்ஸு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபீல்ட்ஸ் வந்து நாங்கள் கேட்டர் பண்ணுறோங்க.